இதா சுல்சிலத்தில் அர்து ஜில்சாலஹா, இந்த பூமி கடுமையாக உசுப்பி விடப்படும் பொழுது அல்லது ஆட்டி விடப்படும் பொழுது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த அத்தியாயத்தை ஆரம்பிக்கின்றார். அப்படி என்றால் மிக பயங்கரமான ஒரு பூமி அதிர்ச்சி நிகழும், அது மிகவும் பயங்கரமாக இருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பூமியை அப்படியே தூள் தூளாக ஆக்கி விடுவார். அதற்கு மேல் இருக்கக்கூடிய அனைத்து விதமான படைப்புகளும், மலைகள், கட்டிடங்கள், அலங்கார அலங்காரமான விடயங்கள் அனைத்துமே அனைத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இடித்து தரைமட்டமாக்கி விடுவான். இந்த காட்சியை ஒரு மனிதன் பார்க்கக்கூடிய நேரத்திலே அவனுடைய உள்ளங்கள் எல்லாம் நடுநடுங்கும், அவங்களுடைய அவனுடைய அறிவுகள் எல்லாம் மங்கிவிடும். அவனுடைய கையிலே இருக்கக்கூடியவற்றை எல்லாம் அவன் உதறி தள்ளிவிட்டு அவன் மிகவும் அதிர்ச்சியிலே சென்று விடுவான், மிக பெரும் அதிர்ச்சிக்குள்ளாகி விடுவான். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவே இந்த காட்சியை, இந்த பூமி அதிர்ச்சியை மிக மகத்தானது, பயங்கரமானது என்று வர்ணிக்கின்றான் என்று சொன்னால் அது எவ்வளவு பெரும் பயங்கரமாக இருக்கும். அதைத்தான் இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லும் பொழுது சொல்கிறான், யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே, இத்தகூ ரப்பக்கும், நீங்கள் உங்களுடைய இறைவனை அஞ்சிக் கொள்ளுங்கள். இன்ன ஸல்ஸலத்தஸ் ஸாஅத்தி ஷைஉன் அஸீம், மறுமை நாளினுடைய இந்த அதிர்ச்சி, இந்த பூமி அதிர்ச்சி மிக பயங்கரமானதாக இருக்கும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறார். அன்பார்ந்த சகோதரர்களே, அந்த பூமி அதிர்வின் போது அந்த பூமி அதிர்வின் போது என்னென்னவெல்லாம் நடக்கும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூறாவிலே பட்டியலிடுகின்றார். முதலாவதாக, அந்த பூமி தன்னுள்ளே இருக்கக்கூடிய அனைத்தையும் வெளியே வெளியேற்றிவிடும். தனக்குள்ளே வைத்திருக்கக்கூடிய அனைத்தையுமே வெளியேற்றிவிடும். அது பெரும் பெருமதியான தங்கம், அது போன்ற உலோகங்களாக இருக்கலாம், அதிலே அடக்கப்பட்ட ஜனாசாக்களாக இருக்கலாம், எல்லாவற்றையும் அது தன்னுள்ளே இருந்து வெளியேற்றிவிடும் என்று அல்லாஹ் தஆலா அஹ்ரஜத்தில் அர்து அகாலஹா, பூமி தன்னுள்ளே வைத்திருப்பவற்றை அது வெளியாக்கிவிடும். இந்த அதிர்ச்சி நடக்கக்கூடிய நேரத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இந்த பூமி என்னெல்லாம் வெளியாக்கும் என்று சொன்னால், வெளியேற்றிவிடும் என்று சொன்னால், பெரும் தூண்கள் போன்று தூண்கள் போன்று தங்கத்தையும் வெள்ளியையும் அது வெளியே வெளியேற்றும். தூண்கள் அளவு தங்கத்தையும் வெள்ளியையும் அது வெளியேற்றும். அதெல்லாம் பூமியிலே பரவி கிடக்கும். இந்த நேரத்திலே ஒரு கொலைகாரன் வந்து சொல்லுவான், இதற்காக வேண்டியா நான் கொலை செய்தேன், இந்த சொத்து செல்வத்திற்காகத்தானே நான் கொலை செய்தேன் என்று அவன் ஆச்சரியப்படுவான். அதே போல குடும்ப உறவை துண்டித்து வாழ்ந்தவன் வந்து சொல்லுவான், இதற்காகத்தானா நான் எனது குடும்பங்களை எல்லாம் பகைத்துக் கொண்டேன். அதே போல திருடியவன் திருடன் வந்து சொல்லுவான், இதற்காகத்தானே களவெடுத்து எனது கைகள் வெட்டப்பட்டன என்று ஒவ்வொருவரும் இவ்வாறு கூறிவிட்டு அதிலே அவற்றை ஏறெடுத்தும் பார்க்காது விட்டு சென்று விடுவார்கள். அந்த தங்கத்தையும் வெள்ளியத்தையும் ஏற வெள்ளியையும் ஏறெடுத்தும் பார்க்காது அவர்கள் விட்டு சென்று விடுவார்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு நிலைதான் அந்த நிலை என்பதை இதிலிருந்து நாங்கள் புரிந்து கொள்ள முடியும். இப்படி பூமி கடுமையாக அதிர்ந்து அதிலே உள்ளவற்றையெல்லாம் வெளியேற்றக்கூடிய அந்த சந்தர்ப்பத்திலே அதனை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய இந்த மனிதன் என்ன சொல்லுவான்? ஆச்சரியப்பட்டு சொல்லுவான், வகாலல் இன்சானு மா லஹா. இந்த பூமிக்கு என்ன நடந்து விட்டது, இந்த பூமிக்கு என்ன நடந்து விட்டது என்று அவன் ஆச்சரியப்படுவான். அப்பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், அந்த நாளையிலே இந்த பூமி அதிர்ச்சி நடந்து மக்கள் எல்லாம் அதிர்ச்சியிலே இருக்கக்கூடிய இந்த நேரத்திலே பூமி தனக்கு உள்ளால் உள்ளே இருக்கக்கூடியவற்றை எல்லாம் வெளியேற்றக்கூடிய அந்த சந்தர்ப்பத்திலே இன்னும் ஒரு அதிர்ச்சி காத்திருக்கிறது. அது என்ன அதிர்ச்சி என்றால், அந்த பூமி பேசுவதற்கு ஆரம்பிக்கும். அந்த பூமி பேசுவதற்கு ஆரம்பிக்கும். என்ன பேசும்? தனக்கு மேலால் செய்யப்பட்ட நல்லவற்றையும் தீயவற்றையும் அது பேசுவதற்கு ஆரம்பிக்கும். அதாவது தனக்கு மேலால் மக்கள் என்ன நன்மையான காரியங்களை செய்தார்கள், என்னென்ன தீய காரியங்களை செய்தார்கள், ஒவ்வொருவரும் என்னென்ன அட்டகாசங்களையும் நல்ல விடயங்களையும் செய்தார்கள் என்றெல்லாம் அந்த பூமி பேசுவதற்கு ஆரம்பிக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சஹாபாக்களை பார்த்து கேட்டார்கள், அந்த பூமி தனது செய்தியை பற்றி பேசும் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறாரே, யௌமஇதின் துஹத்திது அக்பாரஹா, தனது விவகாரங்களை செய்திகளை பற்றி அந்த பூமி பேசும் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறானே, அந்த செய்திகள் என்றால் என்ன என்று உங்களுக்கு தெரியுமா என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேள்வி கேட்டார்கள். அப்பொழுது சஹாபாக்கள் அல்லாஹ்வும் ரசூலும் தான் அதனை நன்கறிந்தவர்கள் என்று சொன்னார்கள். அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஒவ்வொரு அடியான் ஆண் பெண், ஒவ்வொரு மனிதன், ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் இந்த உலகத்திலே வாழக்கூடிய நேரத்திலே அதற்கு மேலால் என்னென்ன செய்தான் என்பதை அது பேசும், அது சொல்லும். இன்னின்ன விடயங்களை இன்னின்ன நாளையிலே இவன் செய்தான் என்று அது தகவல் சொல்லும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். எனவே அன்பார்ந்த சகோதரர்கள், நல்லவர்களாக இருந்தாலும் தீயவர்களாக இருந்தாலும் எல்லோருடைய அமல்களையும் செயற்பாடுகளையும் அந்த பூமி பட்டியலிடும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவ்வாறு செய்யுமாறு அதற்கு கட்டளையிட்டதன் அடிப்படையில் தான் அது செய்யும். பிஅன்ன ரப்பக அவ்ஹாலஹா, அல்லாஹ் தஆலா அவ்வாறு செய்யுமாறு அதற்கு அறிவித்து கட்டளையிட்டதன் அடிப்படையிலே தான் அது செய்கிறது. இப்பொழுது அல்லாஹ் தஆலா அதற்கு இதுவரைக்கும் கட்டளையிடவில்லை, எனவே அது பேசாமல் இருக்கின்றது. எப்பொழுது அல்லாஹ்வுடைய கட்டளை வருமோ அப்பொழுது அது பேச ஆரம்பிக்கும் என்பதைத்தான் இந்த வசனம் எங்களுக்கு சொல்கிறது.